Siyon auto consulting. இப்போ நீங்கள் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா டாடா ஏசி கோல்டு ப்ளஸ். லேட்டஸ்ட்டாக ஒரு வண்டி வாங்கலாம்னு சொல்லி பார்க்குறவங்களுக்கு இந்த வண்டி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு லேட்டஸ்ட்டாகவும் இருக்கும், வண்டி தெளிவாகவும் இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல் வண்டி. வண்டிக்கு புது தொட்டி சைடு ஆங்கிள் போட்டிருக்கு. டயர் எல்லா டயருமே பார்த்தீங்கன்னா புதுசாகவே இருக்கும். உங்களுக்கு ரொம்ப கம்மியான கிலோமீட்டர் ஓடின வண்டி தான் இது. வண்டி எடுத்தீங்கன்னா நீங்கள் எந்த வேலையுமே செய்ய தேவையில்லை. எஃப்சிலேருந்து இன்சூரன்ஸ்லேருந்து எல்லாமே வண்டியில் லைவ்ல இருக்குது. வண்டி எடுத்துகிட்டு போய் நீங்கள் பாட்டுக்கு லைனுக்கு ஓட்டலாம். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா கையில் ஒரு இருபதாயிரம் ரூபா கைப்பணம் போட்டிங்கன்னா போதும், வண்டி எடுத்துக்கலாம். ரொம்ப கை கம்மி கம்மியான கைப்பணம் போட்டுட்டு தமிழ்நாட்டில் எந்த ஊர்லேருந்து வந்தீங்கனாலும் சரி சரி லோன் பண்ணி கொடுக்க சொன்னீங்கன்னா லோன் பண்ணி கொடுக்கலாம். நம்மக்கிட்ட டாடா ஏசி வண்டியில் எல்லா டைப் வண்டியுமே அவைலபிளாக இருக்குது. டாடா ஏசியில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பாஞ்சு வண்டிக்கு மேலே அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு என்ன வண்டி டாடா ஏசியில் வேணும்னாலும் நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக சியோன் ஆட்டோ கன்சல்டிங் வாங்க, எடுத்துக்கலாம். இந்த வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு நாலு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா வரும். நேரில் வந்து பாருங்கள், நெகோஷியபிள் தான் பண்ணி கொடுத்துடலாம்.